வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த காணொலி யாரும் தட்டி விட்டுறாதீங்க, தயவு செய்து ஒரு சின்ன காணொலி தான், முக்கியமாக எல்லோரும் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு புதிய அரசாங்கம் வந்து பதவியேற்றிருக்கேன். புதிய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து பதவியேற்றுக்கு அந்த அரசாங்கத்துக்கு வந்து நாட்டு மக்கள் அனைவருமே வந்து அதிக அளவான ஒரு சப்போர்ட்டை கொடுத்திருந்தவேல் முக்கியமாக வந்து தமிழ் மக்கள், யாழ் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து அதி பெரும்பான்மையோட வந்து இந்த அரசாங்கம் வந்து வெற்றி பெற்றிருந்தது. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து நிறைய உங்களுக்கு தெரியும், நான் நிறைய சொல்ல விரும்பலை. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ நாட்டில் வந்து தேங்காய் விலை வந்து அதிகம், தேங்காய் வந்து இப்போ விலை அதிகம். அப்போ அந்த தேங்காய் விலை அதிகத்துக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து சொல்ல ஒரு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூச்சி இந்த பூச்சி தொல்லையால் வந்து செய்ய வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து கூறப்பட்டது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இளநீயில இருந்து தேங்காயில இருந்து அனைத்துமே வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதாலையும் வந்து எங்கள்ட எங்களுக்கு வந்து இப்போ ஒரு தேங்காய் வேண்டுன்னா குறைஞ்ச இருநூறுவா முதல் இருநூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஒரு தேங்காய் போகுது. அதனால் வந்து உண்மையிலே வந்து அடித்தட்டு மக்கள் வந்து அதிகமாக பாதிச்சு கொண்டு வரதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி, பாதிக்கப்படுறதை நாங்கள் பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக இந்த காணொலி ஏன் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அமைச்சர் ஒரு கருத்துன்னு சொல்லியிருந்தார். என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து வீடுகளில் வந்து தேங்காய் சம்பல், தேங்காய் பா தே பால் சொதி செய்கிறதால வந்து தேங்காய்க்கு அதிக அளவான தட்டுப்பாடு வர்றதாகவும் ரெண்டையும் வந்து செய்கிறத வந்து குறைக்க சொல்லின்னு சொல்லியிருந்தார். இது வந்து எவ்வளோத்துக்கு ஒரு கேலிக்கூத்தான ஒரு அவருடைய பேட்டி, அவருடைய கருத்துன்றது வந்து எனக்கு தெரியலை. உண்மையில வந்து சிங்கள மக்கள் வந்து காலையும் சரி இரவும் சரி மதியமும் சரி அவங்க வந்து மூன்று நேரமே வந்து தேங்காய் சம்பல் இல்லாமல் வந்து அவங்க உணவுல அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் தேங்காய் சம்பல் கண்டிப்பாக இருக்கும். பான் முக்கியமான இது பார்த்தீங்கன்னா அவங்க பான் சாப்பிடுவாங்க, சோறு சாப்பிடுவாங்க. காலையிலேயே வந்து சோறு. இதை இப்போ சிங்கள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே வந்து நீங்கள் சிங்கள பகுதிகளுக்கு போயிருந்தால் தெரியும், கடையில் வந்து சோறு இருக்கும், அதில் வந்து கண்டிப்பாக வந்து சம்பல் இருக்கும். அங்கே வந்து முக்கியமாக வந்து பேக்கரி உணவுகளை வந்து அதிகமாக உட்கொள்கிறவங்க சிங்கள மக்கள். அப்போ அந்த காரணத்தினால வந்து சம்பல் வந்து கண்டிப்பாக தேவை. பால் சொதின்றது வந்து அது எங்களுடைய தேசிய உணவுலேயே ஒரு அங்கமாக இருக்கிறதால இப்போ அந்த அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிற கூற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் சம்பளம் பால் சொதியும் செய்கிறதால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்க்கு வந்து தட்டுப்பாடு வருதாம், அதை வந்து குறைக்கணும் மக்கள்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் வரும்போது சொல்லியிருக்கும், நாங்கெல்லாம் படித்த அரசாங்கம், படித்த ஆளை கொண்டு வரோம், படிச்ச கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இப்படியான முட்டாள்தனமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறத விட அறிவுபூர்வமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணுமன்றது என்னுடைய கருத்தாக இருக்கு. என்ன உண்மையில வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் இப்போ பல மேடையில் கூறியிருந்த விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு முற்றிலுமே வந்து ஒரு மாறுபட்ட அரசாங்கம் அரசாங்கமாக இருக்கும். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட படித்த அரசாங்கம், படித்தவர்களால் இந்த நாட்டை ஆளணும் உண்டு. அப்போ இந்த படித்தவர்களால் இந்த நாட்டை ஆளணும்னு சொல்லிக்கல வந்து எதிர்கட்சியில் இருந்தவர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சிருந்தவர்கள் வந்து படிப்பு மட்டும் இந்த போதாது இந்த நாட்டை ஆள்றதுக்கு, அதுக்கு அரசியல் அறிவும் இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா உண்மையிலேயே வந்து அந்த கூற்று வந்து இப்போ உண்மையாகிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் படிப்பை மட்டும் வச்சோன்னு இந்த ஒரு நாட்டை ஆள்றதுக்கோ இல்லாட்டி அரசியல் அறிவை பெறுறதுக்கோ இயலாத மாதிரி தான் இருக்கு. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, உடனடியாக இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து குறைஞ்ச அளவில் தேங்காய் கொடுக்கணும்னா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காய் அந்த எண்ணிக்கையை வந்து குறைக்கணும். இல்லாட்டி வந்து முற்று முழுதாக வந்து அந்த ஏற்றுமதியை வந்து தடை பண்ணணுமன்றது வந்து உண்மை என்னுடைய கருத்தாக இருக்குது. இல்லை இன்னும் மக்கள்கிட்டே நாங்கள் இதை பற்றிய பதில்களை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சோம். ஏன்னு சொன்னால் எங்கள் மக்கள் வந்து கதைக்கிறதுக்கு பயப்படுவாங்க, கதைக்க தெரியான்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு பேட்டி எடுக்க போனால் ஓடுறாளுங்க. அப்போ இப்போ கூட நான் யாழ்ப்பாணம் போய் இதை பற்றி கொஞ்சம் கதைப்போம்னு தான் போனால் நான் பல பேர்கிட்ட கேட்க அவையில் என்னன்னு சொல்கிறேன், அவைகள்கிட்ட கருத்துக்கள் எடுக்க முடியாமல் போனதால தான் நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து இதில் சொல்ல வரேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காயை வந்து உடனடியாக இந்த அரசாங்கம் வந்து நிறுத்தினாலே எங்கண்ட மக்களுக்கு வந்து தேங்காய் அந்த விலை வந்து அதிகமாக வந்து குறைஞ்சி எங்கண்ட மக்கள் வந்து அந்த தேங்காய் வந்து அதிகமாக நுகரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ இப்படியான இதுகளை வந்து சொல்கிறதுல வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் நாங்கள் உண்மையிலேயே நான் வந்து இந்த என்பிபி அரசாங்கம் வரணும் என்று நிறைய உழைச்சிருக்கிறோம். அதனால் நாங்கள் வந்து வாக்கும் செலுத்தி இருக்கிறோம். எங்களால் வந்து பல பேர் அந்த வாக்கு செலுத்தப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கத்தை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்களை வீடியோவாக போட்டு எங்கள் மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த இதை பற்றி கதைக்கிறதுக்கு வந்து நூறு வீதம் வந்து எங்களுக்கு வந்து கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதனால தான் இப்போ நான் கதைக்கிறேன். என்ன முக்கியமாக வந்து இப்படியான மூட்டுத்தனமான கருத்துக்களை வந்து இதை இந்த என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க படித்த அரசாங்கம்னு சொல்கிறீங்க, இப்படியான மூட்டுத்தனமான கருத்துக்களை வந்து மக்களிடம் விதைச்சு தேவையில்லாமல் ஒரு என்ன சொல்கிறேன் உங்கள்கிட்ட அரசாங்கத்தையே வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்காம சரியான கருத்துக்களை சரியான இடங்களில் சொல்லி சரியான இதுகளை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மண்டா கூறலாம் என்ன, நாங்கள் வந்து யாழ் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வந்து அவைகளுக்கு வந்து வடமாகாணத்தை சேர்ந்த மக்கள் வந்து நாங்கள் மூன்று ஆசனங்களை வந்து அவைகளுக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா தேசிய மக்கள் சக்தியை கொடுத்துருக்கோம். அதான் மூன்று பாராளுமன்ற பாராளுமன்ற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்த எங்களுக்கு வந்து கதைக்கிறதுக்கான உரிமை இருக்குது. அதனால தான் நாங்கள் கதைக்கிறோம். இப்படியான கருத்துக்களை வந்து தேவையில்லாமல் விதைச்சு இதை வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தீனியாக போடாமைக்கு சரியான கருத்துக்களை சரியான முறையில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு சம்பல் செய்கிற தனிப்பாடுனா தேங்காய் விலை குறையும் என்றும் சொதி செய்கிற தனிப்பாடுனா தேங்காயை குறைக்கலாம் இல்லை. நீங்கள் உடனடியாக வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காயை வந்து நீங்கள் உடனடியாக தடை பண்ணணும். ஆ அதை உடனடியாக நீங்கள் தடை பண்ணினாலே தேங்காய் விலை வந்து சடுதியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்றதை சொல்லிக்கொண்டு உண்மையில வந்து இப்படியான மூட்டுத்தனமான கருத்துக்களை வந்து பைத்தியக்காரங்கள் மாதிரி சொல்லி கூறிக்கொண்டு தெரியாமல் சரியான கருத்துக்களை சரியாக சொல்லி மக்களுக்கான சேவையை செய்யுங்க. நீங்கள் இப்போ தெரியும் உங்களுக்கு ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க. அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து இப்போ பிசு பிசுத்து இருக்கிறத உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது இந்த நாட்டில். அதுகளை பார்க்காமக்கி ஒரு அரிசி இல்லை மக்களுக்கு இப்போ இரு இருநூற்றி எழுபது ரூபா ஆகணும் ஒரு கிலோ அரிசி பண்ணுறேன்னா அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை பார்க்காம தேவையில்லாத கருத்துக்களை வந்து கூறுற அமைச்சர்மாருக்கு மேலிடத்தில் இருக்கிறார்கள் கொஞ்சம் பார்த்து ஏதாச்சும் செய்யுங்க. மற்றபடி இதில் கூறுறதுக்கு ஒன்றும் இல்லை. தேங்காய் விலை குறையிறதுக்கு வந்து சம்பள நாங்கள் செய்கிறத நிப்பாட்டினா தேங்காய் விலை குறையுமென்று சொல்கிறது வந்து மடத்தனம். இது பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி இதுவரை பார்த்து மிக்க நன்றி உறவுகளே.
நான் முதல் கா வீடியோவில் போட்டிருப்பேன் இந்த மைக் வேண்டினது. இந்த மைக்கில் வச்சு தான் இப்போ கதைக்கிறேன்னு பாருங்க. என்ன மாதிரி அந்த சவுண்ட் கிளாரிட்டி வந்து எப்படி இருக்குன்றதை நாங்கள் சொல்லுங்கள். முந்தி முதல் பாய்ச்சதை விட இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஒரு இதை பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, உங்களை இன்னொரு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஒரு நாளை தினம் மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். பாய் ரோல்.